Hi friends, welcome to my channel. நார்த்தங்காவை தண்ணியில் போட்டு வேக வைக்காமல் ரொம்ப சிம்பிளாக ஊறுகாய் டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மூணு நார்த்தங்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் அஞ்சு வத்தல், ஃபஸ்ட்டு வத்தலை நல்லா வறுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதையும் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்த பிறகு இந்த பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் இரநூறு மில்லி நல்லெண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, நார்த்தங்காவை ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம், நார்த்தங்காய் நல்லா வெந்துட்டு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பொடி, கால் டீஸ்பூன் காயத்தூள், அரை டீஸ்பூன் வத்தல் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளித்தண்ணி, ரெண்டு ஸ்பூன் வெல்லத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிட்டு சூடு நல்லா ஆறின பிறகு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டண்ட்டாக நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.